பல ஆண்டுகளாக இந்தியா கனடா நட்பு நாடுகளாக இருந்து வந்தது. ஆனால் காலிஸ்தான் நிர்வாகி நிஜார் கொலை வழக்கில் இந்தியா மீது கனடாவின் முன்னாள் பிரதமர் ஜஸ்டின் ட்ரூடோ குற்றம் சாட்ட இந்த உறவில் விரிசல் விழுந்தது. தற்போது கனடாவின் பிரதமராக மார்க் கார்னி பொறுப்பேற்றிருக்கிறார். கடந்த ஞாயிற்றுக்கிழமை, அதாவது ஜூன் 15ஆம் தேதி தொடங்கி செவ்வாய்க்கிழமை ஜூன் 17 வரை கனடாவில் G7 உச்சிமாநாடு நடைபெற்றது. இதில் இந்திய பிரதமர் மோடி, அமெரிக்க அதிபர் ட்ரம்ப், இத்தாலிய பிரதமர் மெலோனி உள்ளிட்ட பல நாட்டு தலைவர்கள் கலந்து கொண்டனர். இந்த மாநாட்டிற்கு கனடா சென்ற மோடியை கனடா பிரதமர் மார்க் கார்னி சந்தித்து பேசினார். இதில் இரு நாடுகளுக்கு இடையிலான உறவு புதுப்பிக்கப்பட்டது. இந்த நிலையில் தற்போது கனடாவின் பாதுகாப்பு புலனாய்வு சேவை அறிக்கை ஒன்றை வெளியிட்டுள்ளது. அதில் கனடாவில் காலிஸ்தான் பிரிவினைவாத இயக்கம் செயல்படுகிறது. அது கனடாவை தங்களது இயக்கத்தின் வளர்ச்சிக்காக நிதி உதவி பெறும் இடமாகவும் இந்தியாவில் வன்முறைகளை கிளப்ப திட்டமிடும் இடமாகவும் பயன்படுத்தப்பட்டு வருகிறது. கனடாவில் சிறிய அளவில்தான் காலிஸ்தான் பிரிவினைவாதிகள் இருக்கின்றனர். மேலும் கனடாவின் தேர்தலில் இந்தியா மற்றும் பாகிஸ்தானின் தலையீடு இருந்து வருகிறது என்று கூறப்படுகிறது. இதற்கிடையே பாகிஸ்தானுக்கு எதிராகவும் இந்தியாவுக்கு ஆதரவாகவும் கனடா பேசியது அமெரிக்காவால் ஏற்றுக்கொள்ள முடியவில்லை. G7 மாநாட்டின் ஆரம்ப நிலையிலேயே ட்ரம்ப் மாநாட்டிலிருந்து விலகி அமெரிக்காவிற்கு சென்றுவிட்டார். இதற்கு காரணம் மோடிதான். ஆரம்பத்தில் மோடி G7 மாநாட்டில் கலந்து கொள்ளும் நிலையில் இல்லை. ஆனாலும் கனடாவின் புதிய பிரதமர் மார்க் கார்னியின் சிறப்பு அழைப்பை ஏற்று கனடாவிற்கு சென்றார் மோடி. மோடியை கனடாவில் நேரில் எதிர்கொள்ள முடியாமல் ட்ரம்ப் அமெரிக்காவிற்கு ஓடிவிட்டார். எந்த ஒரு விஷயத்திலும் தெளிவான அணுகுமுறை இல்லை. முன்னுக்கு பின் முரணாகவே இருந்து வருகிறார் ட்ரம்ப். ரஷ்யா உக்ரைன் போரை நிறுத்துவேன் என்று களம் இறங்கினார். ஆனால் போர் தீவிரமானது. ஈரான் இஸ்ரேல் மோதலை நிறுத்த ஈரானுடன் பேச்சுவார்த்தையை நடத்தினார். ஆனால் இப்பொழுது அமெரிக்காவே ஈரானை தாக்கும் என்கிறார். தற்போது அதிலிருந்து பின்வாங்குகிறார். திடீரென பாகிஸ்தான் புகழ் பாடுகிறார். யார் என்ன சொன்னாலும் கேட்டு ஒரு முடிவை எடுப்பதும் பிறகு வேறு ஒருவர் பேச்சை கேட்டு அதனை மாற்றிக்கொள்வதும் ஒரு சிறந்த தலைவருக்கு அடையாளமாக இருக்க முடியாது. இப்பொழுது இரண்டாவது முறையாக வெற்றி பெற்ற பிறகு ஆரம்பத்தில் இந்திய ஆதரவாளராக இருந்த ட்ரம்ப் இந்தியா பாகிஸ்தான் மீது தாக்குதல் நடத்திய பிறகு இந்தியாவிற்கு எதிராக திரும்பிவிட்டார். இதற்கு முக்கிய காரணம் அமெரிக்காவின் தயாரிப்பான F-16 ரக போர் விமானத்தை சுட்டு வீழ்த்தியது இந்தியா. இதற்கிடையே சீனா, அமெரிக்கா, துருக்கி என 3 நாடுகளின் ட்ரோன்கள், விமானிகள், ஏவுகணைகளை வீழ்த்தியது இந்தியா. இது உலக நாடுகள் மத்தியில் பெரும் வியப்பை உண்டாக்கியது. துருக்கி, சீனா, அமெரிக்காவுக்கு எரிச்சலை உண்டாக்கியது. இதற்கிடையேதான் அமெரிக்கா இந்தியாவுக்கு எதிராக திரும்ப ஆரம்பித்துள்ளது. கனடா G7 மாநாட்டில் மோடியை எதிர்கொள்ள விரும்பாத ட்ரம்ப் அங்கிருந்து அமெரிக்காவிற்கு சென்று அங்கிருந்து மோடியிடம் பேசி, வாங்க மோடி, அமெரிக்காவில் வைத்து பேசுவோம் என்று கூற பதிலுக்கு மோடி உதாசீனப்படுத்தி விட்டதாக தகவல்கள் வெளியாகியுள்ளது.
இதுபோன்ற முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாக மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் Tnnews24 digital பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இதுபோன்ற பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.